வணக்கம் அன்பு நண்பர்களே. குறைந்து போன வாக்கு சதவீதத்தால் திராவிட கட்சிகளுக்கு ஆபத்தா அல்லது வளர்ந்து வரும் நாம் தமிழர் கட்சிக்கு ஆபத்தா? இதை பற்றி நாம் தமிழர் கட்சியோட பாத்திமா பர்கானா அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரந்தூர் போராட்டத்தில் தொடர்ந்து பங்கெடுத்தது நாம் தமிழர் கட்சி. ஆனால் அந்த பகுதியில் சொற்பமான வாக்குகள் கூட பதிவாகவில்லை. மக்கள் தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள் என்பதை விட அரசு மக்களை புறக்கணித்திருக்கிறது என்பதே செய்தி. அதனை வெளிப்படுத்தும் விதமாகவும் இம்முடிவை அவர்களின் உணர்வாகத்தான் மதிப்பளிக்க வேண்டும். அதே போலதான் வேங்கை வயல் கிராம மக்களும் தாங்கள் ஆற்றாமையை முதலில் வெளிப்படுத்தினார்கள். பிறகு மாலையில் வாக்களித்தார்கள். வேங்கை வயலில் பரப்புரை செய்ய எந்த கட்சியை அனுமதிக்காத ஊர் மக்கள் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜல்லிக்கட்டு ராஜேஷுக்கு அனுமதி வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் புறக்கணிப்போ வாக்கு சதவீத குறைவோ இரண்டும் திராவிட கட்சிகளுக்கு தான் பாதிப்பு. நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 20% வாக்குகளை தாண்டும். இதர போட்டியாளர்களின் சின்னம் 50 ஆண்டுகளை கடந்தது. அப்படியான சூழலில் எங்களிடம் இருந்த சின்னத்தை பறித்து 20 நாட்களுக்கு முன்பு வேறு சின்னம் தரப்பட்டதெல்லாம் பெரும் அநீதி. இருந்தாலும் உரிய திட்டமிடலுடன் முடிந்தவரை சின்னம் மக்களிடம் எடுத்து சென்றோம். சின்னத்தை மாற்றி கொடுத்ததால் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்திவிடலாம் என்ற பாஜகவின் கோழைத்தனம் எடுபடாது. தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு தெளிவானவர்கள் என்பது தேர்தல் முடிவுகளில் பாஜகவுக்கு தெரியும். ஜெயலலிதா, கருணாநிதி இருந்தபோது அவர்களை எதிர்த்து அரசியல் செய்தது நாம் தமிழர் கட்சி. 4 பொது தேர்தல்களை தனித்து களம் கண்டுள்ளது நாம் தமிழர் கட்சி. மேலும் 2026 வரையிலான காலகட்டத்தில் மக்கள் போராட்டத்துக்கு வலிமை சேர்ப்பதும் ஆக்டிவ் அரசியலில் இருக்க போவதும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தேர்தலை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அரசியல் செய்யும் எந்த கட்சியும் மக்கள் அரசியல் செய்யும் நாம் தமிழர் கட்சிக்கு தடையாக இருக்க முடியாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தவிர்க்க முடியாத அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கும். மக்கள் பிரச்சனையை கண்டுகொள்ளாத அதிமுக இருந்தால் என்ன, செத்தால் என்ன என தேனியில் கேட்டார் சீமான். தூத்துக்குடியில் போராட்டக்காரர்களை துடிக்க துடிக்க சுட்டுக் கொன்றது அதிமுக. நாம் தமிழர் கட்சியின் பேச்சாளர்கள் அதிமுகவையும் எடப்பாடியையும் கேட்காத கேள்விகள் அல்ல. அவ்வளவு ஏன், தர்மபுரியில் நாம் தமிழர் கட்சியினர் வாகனத்தை அடித்து நொறுக்கி நிர்வாகிகள் மீது சரமாரி தாக்குதல் நடத்தினார்கள் அதிமுகவினர். அவர்களை விமர்சித்து பேசியதால் தான் இந்த விளைவுகள். எனவே அதிமுகவின் பி டீம் என பேசுவதெல்லாம் கோழைத்தனம். நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளை காப்பியடித்து தேர்தல் அறிக்கையாகவும் பரப்புரையிலும் பேசி வருகிறது அஇஅதிமுக கட்சி. எனவே நாம் தமிழர் கட்சியின் பி டீம் அதிமுக தான். பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சியில் இருந்தும் பொருளாதார வலிமை இல்லாத எங்களை வீழ்த்த முடியவில்லையே என்ற வயிற்றெரிச்சலில் பேசுகிறார் அண்ணாமலை. மூன்றாம் இடத்துக்கான போட்டியில் கூட நேருக்கு நேர் மோதி வெல்ல வக்கற்று போய் சின்னத்தை பறித்து கோழைத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவின் உளறல்களை எல்லாம் பொருட்படுத்த தேவையில்லை. 2024க்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இருக்கும். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அண்ணாமலை தான் காணாமல் போவார் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா பர்கானா கூறியிருக்கிறார். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Ponniyin Selvan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.